70களில் 80களில் ஒரு சிறுவனாக நம்மை கடந்து சென்றவர் இன்று யாழ்ப்பாணக் கல்லூரியின் பிரதி அதிபராக பதவியேற்று கல்லூரியை வழிநடத்தி செல்கிறார் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்திதான். இவருடைய குடும்பத்தில் இருந்து சிலர் யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரிய பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பிற்காக Anton Chandrakumar Francis அவர்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களை பற்றிய சில தகவல்களோடு இந்த நேர்காணலை ஆரம்பிக்கலாம். வணக்கம்.
வணக்கம். நான் Anton Chandrakumar Francis. நான் யாழ்ப்பாண கல்லூரியுடைய ஒரு பழைய மாணவன். 1988ஆம் ஆண்டு வரையும் யாழ்ப்பாண கல்லூரியை கல்வி கற்றேன். பின்னர் 1994ஆம் ஆண்டு மீண்டும் யாழ்ப்பாண கல்லூரியை ஒரு ஆசிரியராக இணைந்து கொண்டேன். நான் கல்வி கற்கின்ற காலத்திலே எனக்கு ராஜன் கதிராமன் அவர்கள் அதிபராக இருந்தார். அதன் பின் பிஷப் ஜெபனேசன் அவர்கள் அதிபராக இருந்தார். அதன் பின்னர் நான் ஆசிரியராக இணைகின்ற பொழுது ராஜநாயகம் அவர்கள் அதிபராக இருந்தார். அவரைத் தொடர்ந்து ரெவரன் போல் அவர்கள் அதிபராக இருந்தார். அதன் பின்னர் நோயல் விமலேந்திரன் அவர்கள் அதிபராக இருந்தார். இறுதியாக வணக்கத்துக்குரிய சொலமன் அவர்கள் அதிபராக இருந்தார். இப்பொழுது ருஷிரா குலசிங்கம் அவர்கள் அதிபராக இருக்கின்றார். இந்த வரலாற்று அதிபர்களோடு எனக்கு பயணிப்பதற்கும் அவர்களோடு பணியாற்றுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது. அது எனக்கு ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த அனுபவங்களோடு யாழ்ப்பாண கல்லூரியை கல்வி கற்ற அனுபவங்களோடு நான் இப்பொழுது ஒரு பிரதி அதிபராக யாழ்ப்பாண கல்லூரியிலே பணியாற்றுகின்றேன். நான் கல்வி கற்ற காலங்கள் ஒரு துறை, இப்பொழுது கற்பிக்கின்ற காலம் இன்னொரு துறையாக யாழ்ப்பாண கல்லூரி அமைந்திருக்கின்றது. யாழ்ப்பாண கல்லூரி வரலாற்றிலே பல கலைகளையும் பல துறைகளையும் கொண்ட ஒரு கலைக்கூடமாக யாழ்ப்பாண கல்லூரி இருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது நாங்கள் நிறைய சவால்கள் மத்தியிலே யாழ்ப்பாண கல்லூரியை நாங்கள் இயக்கி கொண்டிருக்கின்றோம்.
ஆரம்ப காலங்களிலே கல்லூரியுடைய செயற்பாடுகள் உலகளாவிய ரீதியிலே பரந்ததாக இருந்தாலும் இப்பொழுதும் யாழ்ப்பாண கல்லூரியுடைய செயற்பாடுகள் உலகளாவிய ரீதியிலே சர்வதேச மட்டத்திலே மாணவர்களை பங்கு பெற்ற வைப்பது எங்களுடைய ஒரு பெரிய பணியாக இருக்கின்றது. அந்த காலங்களிலே எங்களுடைய கல்லூரி தான் ஒரு உயர்ந்த கல்லூரியாக இருந்தது. மிஷரிமார்களாலே ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த கலைக்கூடமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது இலங்கையிலே எல்லா கல்லூரிகளுமே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் கூட அரச பாடசாலைகளை நல்ல உயர்நிலையிலே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது எங்களுக்கு கல்வித்துறையிலே நாங்கள் ஒரு போட்டி போட்டு கொண்டு தான் நாங்கள் கல்வித்துறையை பாடசாலையை வளர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இன்று ஒவ்வொரு நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டாலும் மாணவர்களை தேசிய மட்டத்துக்கு கொண்டு செல்வதுதான் எங்களுடைய பெரிய இலக்காக இருக்கின்றது. ஒரு விளையாட்டாக எடுத்தாலும் சரி, ஒரு தமிழ் தின போட்டியாக எடுத்தாலும் சரி, ஒரு ஆங்கில தின போட்டியாக எடுத்தாலும் சரி, ஒரு எழுத்தாக்கமோ பேச்சாற்றலோ ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு மாணவனையும் நாங்கள் பயிற்றுவித்து தேசிய மட்டத்திலே அவனை ஒரு சாதனையாளனாக அமைப்பதுதான் இன்றைய கல்லூரிகளுடைய வெற்றி படைப்பாக இருக்கின்றது. அன்றைய சாதனைகள் அன்றைய இலக்குகள் வேறு, இன்றைய சாதனைகள் இன்றைய இலக்குகள் வேறு. இப்பொழுது ஒரு IT world. ஆகவே நாங்கள் மாணவர்களை இப்பொழுது பண்படுத்துவது, வளப்படுத்துவது, தயார்படுத்துவது என்பது ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஒரு சவாலாகவே இருக்கின்றது. இப்பொழுது இருக்கின்ற சமூகமயமாக்கல், உலகமயமாக்கல், தொழில்நுட்ப வளர்ச்சி இவை எல்லாவற்றுக்கூடாக மாணவருடைய ஒழுக்கம், கல்வி, லட்சியம், மேம்பாடு என்பவற்றை கொண்டு செல்வது ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் அல்ல ஒவ்வொரு கல்லூரியுடைய நிர்வாகத்துக்கும் ஒரு பெரிய சவாலாகவே இருக்கின்றது. ஆனால் அந்த சவாலை இன்று கல்லூரி மிக வெற்றியாக அதனை வழிநடத்தி செல்லுகின்றது. அந்த பாதையிலே பிள்ளைகளை வழிநடத்தி செல்லுகின்றது. நீங்கள் கடைசியாக நடந்த பரிசளிப்பு விழாவை பார்வையிட்டிருந்தால் தெரியும், அநேக சாதனைகளை மாணவர்கள் படைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது 9 மாணவர்கள் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறார்கள், 7 மாணவர்கள் என்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறார்கள். கடைசியாக நடந்த உயர்தர பரீட்சையிலே 30 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வளர்ச்சி இனியும் எங்களுக்கு அதிகரித்து கொண்டு போகும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அண்மையில் யாழ்ப்பாணக் கல்லூரி அதிபராக இருக்கிற திருமதி ருஷிரா குலசிங்கம் அவர்களை நான் சந்தித்த பொழுது நீங்கள் கூறிய அந்த பரிசளிப்பு விழாவை பற்றி இப்படி கேட்டிருந்தேன். நீங்க அதிபராக பொறுப்பேற்று சில மாதங்களுக்குள்ளாகவே 4 வருடத்து பிரைஸ் கிவிங்கை ஒரே நேரத்தில் எப்படி உங்களால் செய்ய முடிஞ்சுச்சு?
ஓ, அது ஒரு நல்ல கேள்வி. என்னால் மட்டுமல்ல, என்னோட கூட இருந்து விசேஷமாக உப தலைவர் deputy principal mister acfrancis, அவருக்கு பல வருட அனுபவம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆனால் பிள்ளைகள் 4 வருடங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்காதது எனக்கு ஒரு கவலையாக இருந்தது. ஆகையால் நாங்கள் மீட் பண்ணி எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒன்றாக சந்தித்து கூடி we decided 4 வருடத்தின் ஸ்பெஷல் ப்ரைஸஸ் எல்லாம் கொடுக்கணும். ஸ்பெஷல் ப்ரைஸஸ் எப்படியும் அவங்களுக்கு சப்ஜெக்ட் ப்ரைஸஸ் ஒரு வருடத்தின் ப்ரைஸஸை கொடுத்து முடித்தோம். மற்ற இன்னும் 2 வருடங்கள் 3 வருடங்களான் சப்ஜெக்ட் ப்ரைஸஸ் அது ஒரு குறை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த டைம் ப்ராப்ளமான தான் அதை நாங்கள் கொடுத்த நினைக்கவில்லை. ஆனால் அதை நாங்கள் திரும்ப இந்த வருடத்தில் வைத்து அந்த பெற்றோர்களையும் கூப்பிட்டு திரும்ப ஒரு சின்ன ஒரு வைபவமாக அதை வைக்க இருக்கிறோம். அப்போ அவங்களோட ஒத்துழைப்பு, இந்த ஸ்டாஃப், நான் முதல் கூறியபடி அவருடைய சப்போர்ட், அவருடைய டெடிகேஷன், அவருடைய கோஆப்ரேஷன் ஆல் தான் இது செய்யக்கூடியதாக இருந்தது. நான் மேற்பார்வை செய்தது உண்மை, ஆனால் கூடிய வேலைகள் எல்லாம் அவர்கள் தான் செய்து முடித்தார்கள்.
இவர் புஷ்பராஜா கிறிஸ்டின், 2021 ஆண்டு யாழ்ப்பாணக் கல்லூரியின் AL மாணவர். பிரதி அதிபர் சந்திரன் பிரான்சிஸ் அவர்களுடைய மேற்பார்வையோடு உதவியோடு Glorious 200 என்கிற யாழ்ப்பாண கல்லூரியின் வரலாற்றை பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரியை இயக்கியிருக்கிற மாணவர். சந்திரன் மாஸ்டருடைய பங்களிப்பும் உதவியும் எவ்வாறு இருந்தது என்று இவரிடம் நான் கேட்டபோது இப்படி சொல்கிறார். ஒரு ரஜினி படத்திற்கு கிடைக்கிற வரவேற்பு.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிறிஸ்டின், குளோரியஸ் 200 திரைப்பட இயக்குனர். இந்த திரைப்படமானது வணக்கத்துக்குரிய பேராயர், முன்னாள் யாழ்ப்பாண கல்லூரி அதிபர் ஜெபனேசன் ஆசிரியரின் கதை வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண கல்லூரியின் 200 ஆண்டுகால வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் chandranmaster என்ற வழிகாட்டலுக்கு இணங்க 2021ஆம் ஆண்டு உயர்தர மாணவர்களால் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டது. இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலிருந்து திரையிடப்பட்ட காலம் வரைக்கும் பல விமர்சனங்களையும் சவால்களையும் தாண்டித்தான் வந்தது. இந்த விமர்சனங்களும் சவால்களும் வருகின்ற போதும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து chandranmaster இந்த திரைப்படம் வெற்றிகரமாக திரையிடுறதுக்கு ஒரு பக்கபலமாக இருந்துள்ளார். இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க 2021ஆம் ஆண்டு உயர்தர மாணவர்களால் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த எங்களுக்கு எந்த ஒரு முன்னனுபவங்கள் இல்லாத போதும் எங்களில் ஒரு நம்பிக்கையை வச்சு பள்ளிக்கூடத்திலேருந்து நிதிகளை பெற்று இந்த ஆக்கத்தை சார் ஊக்குவித்ததோட எங்கண்ட மாணவர்கள் இந்த ஆக்கத்தை வெளிப்படுத்துறதுக்கும் சந்திரன் சார் பக்க பலமாக இருந்திருக்கிறார்.
இதே போன்ற செயற்பாடுகளை மேலும் செய்து வந்து யாழ்ப்பாண கல்லூரியிலிருந்து மேலும் படைப்புகள் வந்து வெளிவரணும் என்று 2021 மாணவர்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மாணவர்களின் தனிப்பட்ட திறமைகளை கண்டறிந்து அவர்களை மேடை நாடகம், வில்லுப்பாட்டு, நாட்டுக்கூத்து, பேச்சுப் போட்டிகள் என்பனவற்றில் அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை மேலோங்கச் செய்கிற ஒரு பண்பு உங்களிடம் அதிகமாக இருக்கிறது என்பதை பல மாணவர்கள் சொல்கிறார்கள். அத்துடன் படிப்பதற்கு வசதியற்ற நிலைமையில் காணப்படுகின்ற சிலரையும் இனம் கண்டு உங்களுடைய சொந்த பணத்தில் அவர்களை உற்சாகப்படுத்தினீர்கள் என்பதையும் நான் கேள்விப்படுகிறேன். எத்தனையோ இடர்பாடுகள் வந்தபோதும் தன்னுடைய கல்வி பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது யாழ்ப்பாண கல்லூரி. 200வது ஆண்டை நிறைவு செய்திருக்கும் இந்த வேளையில் இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்கான உங்களுடைய வாழ்த்துகள் என்ன?
இது ஒரு வட்டுக்கோட்டை கிராமமாக இருந்தது. இந்த வட்டுக்கோட்டை கிராமத்தை நோக்கி மிஷனரிமார் நல்ல எண்ணத்தோடு தியாக உணர்வோடு வந்து கல்விப்பணியை ஆரம்பித்தார்கள். அந்த கல்விப்பணி கூடாக வளர்ந்து வந்ததுதான் இந்த கல்லூரி. ஆகவே அந்த வரலாற்று பாதையிலே நாங்கள் இன்று அந்த வரலாற்று பொறுப்பை எடுத்திருக்கின்ற நாங்கள் பல்வேறு சவால்கள் மத்தியிலே அந்த பணியை நாங்கள் செய்து முடிக்க வேண்டும். பல்வேறு சவால்களை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். காலத்துக்கு காலம் பல்வேறு சவால்களை எதிர்நோக்குகின்றோம். என்னதான் இடைஞ்சல்கள் வந்தாலும், என்னதான் இடையூறுகள் வந்தாலும் எங்களுடைய இலக்கு கல்லூரியை உயர்நிலைக்கு, உச்ச நிலைக்கு, தமிழ் சமூகத்திலே, தமிழ் சமூக மத்தியிலே, தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு உயர்ந்த கல்விக்கூடமாக இதனை நாங்கள் உருவாக்குவதே தொடர்ந்து எங்களுடைய பணியாக இருக்கின்றது என்பதை கூறி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு ஆண்டன் சந்திரகுமார் பிரான்சிஸ். இது ஒரு சிறிய நேர்காணலாக இருந்தாலும் நறுக்கென்று நச்சென்று முக்கியமான விடயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். உங்களுடைய கல்வி பணி சிறக்கவும் தொடரவும் நாங்கள் இதயபூர்வமாக வாழ்த்துகிறோம். நன்றி.